அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, சான்றோர்கள் சிலபஸில் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் அந்த ஒன்றாவது நம்பரில் ரெண்டு சான்றோர் பார்த்தோம், பாரதியார், பாரதிதாசன். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன இது அதில் போன வீடியோவில் ஒரு சின்ன கிளிப்பிங் மிஸ் ஆயிடுச்சு, இன்ஃபர்மேஷன் மிஸ் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதியார் வந்து தன்னுடைய பூணூலை வந்து யாருக்கு அளித்தார் அப்படின்னு சொன்னால் கனகலிங்கம் அப்படின்ற ஆதி திராவிடருக்கு அளித்திருப்பார். அதைத்தான் வந்து நான் அதில் மிஸ் பண்ணியிருந்திருப்பேன். கனக ஆதி திராவிடர் தன் பூணூலை கனகலிங்கம் என்ற ஆதி திராவிடருக்கு அளித்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்புறம் வந்து இந்த மங்கையராய் பிறத்தற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆனால் அது பை மிஸ்டேக் வந்து நான் பாரதியாரில் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பெற்றோர் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவதானு பிள்ளை, ஆதிலக்ஷ்மி அம்மாள். ஊர் எந்த ஊரில் பிறந்திருப்பாரு இவர் அப்படின்னா நாகர்கோவிலில் அடுத்த தேரூர் அப்படின்றது. இவரை வந்து நாஞ்சில் கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரின் ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாந்தலிங்க தம்பீரான். சாந்தலிங்க தம்பிரான் தான் இவருடைய ஆசிரியர். வாழ்நாள் எங்க எத்தனை வருஷம் பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 27/8லேருந்து 1876, 27/8/1876லேருந்து 26/9/1954, 78 வயது வரையும் வாழ்ந்திருக்காரு. பாரதிதாசன் வந்து 73 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து 78. இப்போ 27 8 7 8 6, ஸோ 6 8 7 எப்படி வேணாலும் அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக 6 7 8, அப்போ வந்து 6 7 8 ரிவர்ஸில் எழுதிட்டு 1 போட்டுக்கோங்க. 1876ன்றது வருஷம். அதே மாதிரி 7 8 முன்னாடி 2 வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இறப்புன்றது பார்க்கையில 9வது மாதம்ன்றது நமக்கு தெரியும். அண்ட் 26 26/9 செப்டம்பர் வந்து அவர் இது இறந்திருக்காரு, 78வது வயது, 1954. அடுத்தது இவர் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி கல்லூரி பேராசிரியர் ஆனார். இவர் வந்து பள்ளியில் ஆரம்பித்து கல்லூரிக்கு பேராசிரியர் ஆயிருக்காரு. அதே சமயம் வந்து பாரதிதாசன் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே அவர் வந்து கல்லூரி பேராசிரியர் ஆனார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். எத்தனை வயசு அப்படின்றத வந்து பார்க்கலாம். 16 வயதுலேயே வந்து கல்லூரி பேராசிரியர் ஆனார் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு செகண்ட் இருங்க, நான் அதையும் செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். 16 வயதில் புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியர் பணியில் சேர்ந்தார் 16 வயசுல. இவர் வந்து தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக இருந்து பின்பு வந்து கல்லூரி பேராசிரியர் ஆனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், காந்தலூர் சாலை, தேவியின் கீர்த்தனைகள், உமர்கயாம் பாடல்கள். இப்போ இதில் வந்து மலரும் மாலையும், ஆசிய ஜோதி நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம். மருமக்கள் வழி மான்மியம் அப்படிங்கிறது வந்து ஒரு எள்ளல் கதையாக இருக்கும். தேவியின் கீர்த்தனைகள், உமர்கயாம் பாடல்கள் வந்து இது வந்து இஸ்லாமிய மதத்தை தழுவியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மலரும் மாலையும் அப்படின்றது வந்து பின்னாடி நான் சொல்கிறேன், படிச்சிடுறேன். அர்னால்டு எழுதிய வந்து லைட் ஆஃப் ஏஷியா என்ற நூலை தழுவியது தான் ஆசிய ஜோதி. அர்னால்டு எழுதிய வந்து லைட் ஆஃப் ஏஷியா அப்படின்ற மொழிபெயர்ப்பு தான் ஆசிய ஜோதி. அடுத்தது கவிதை தொகுப்பு தான் மலரும் மாலையும். இப்போ நான் பார்த்தோம் இல்லைங்களா மேலே ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன, அந்த எள்ளல் நூலகம், நகைச்சுவை எள்ளல் நூல் வந்து மருமக்கள் வழி மான்மியம். வரலாற்று நூல் அப்படின்றது வந்து காந்தலூர் சாலை. இப்போ இதில் வந்து மேட்ச்லேயும் கொடுக்கலாம் சம்டைம்ஸ், இல்லையா ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டு எது எதோட மேட்ச் ஆகும் அப்படின்னு கேட்கலாம். இசைப்பாடல் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவியின் கீர்த்தனைகள். இந்த தடவை கேட்டாங்களே சிற்றிலக்கியங்கள், பக்தி என்னது கீர்த்தனைகள் அப்படின்றது வந்து எதில் வரும், பக்தி இலக்கியம்ல வருமா சிற்றிலக்கியங்கள்ல வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா, அது மாதிரி வர்றது தான் இது. குரூப் 2ல் கேட்டிருந்தாங்க கொஸ்டின் பேப்பர். தீண்டாதார் விண்ணப்பம் என்ற பாட்டு நாட்டுப்புற பாடல் மெட்டில் அமைந்தது. தீண்டாதார் விண்ணப்பம் என்னும் பாட்டு இவர் எழுதுனதுல இங்கே கொடுக்கல, பட் அது அங்கே தனியாக கொடுத்துருக்குறாங்க பாயிண்ட்ல நமக்கு. தீண்டாதார் விண்ணப்பம் என்ற பாட்டு நாட்டுப்புற பாடல் மெட்டில் அமைந்தது. பாரசீக மொழியில வந்து உமர்கயாம் பாடிய ரூபாயத்தின் மொழிபெயர்ப்பு வந்து எட்வர்ட் ஃபிட்ஸ் ஜெரால்டின் ஆங்கில மொழிபெயர்ப்பு. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பார்சி மொழியில வந்து உமர்கயாம் பாடிய ரூபாயத் மொழிபெயர்ப்பு, ரூபாயத் அப்படிங்கிறதோட மொழி உமர்கயாம் பாடிய ரூபாயத்தின் மொழிபெயர்ப்பு பார்சி மொழியில வந்து உமர்கயாம் வந்து பாடியிருப்பார். உமர்கயாம் பாடிய ரூபாயத் மொழிபெயர்ப்பு வந்து எட்வர்ட் ஜெரால்டோட ஆங்கில மொழிபெயர்ப்பு இருக்கும். அதையும் தழுவி இவர் எழுதியிருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு பார்சி, ரூபாயத், ஆங்கிலம், அப்புறம் அதை தழுவி எழுதப்பட்டது தான் வந்து இந்த அதனை தழுவி எழுதியது தான் உமர்கயாம், எட்வர்ட் ஜெரால்டு எழுதின ஆங்கில மொழிபெயர்ப்பு. அடுத்து இதில் வந்து இப்போ இவருடைய முக்கியமான குறிப்புகள் எல்லாமே நமக்கு முடிஞ்சிருச்சு. அவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது வந்து அவர் எங்கே பிறந்தார், ஆசிரியராக பணியாற்றினார், அவர் முக்கியமான நூல்கள் என்னென்னா அது எதை தழுவி எதனோடு பட்டது அப்படின்னு. இசைப்பாடல்கள்னா என்ன அப்படின்னு தேவியின் கீர்த்தனைகள் தான் வந்து இசைப்பாடல் நூல். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்து தமிழில் உண்மை தெரிந்து உரைப்பது கவிதை. ஓகேங்களா, அது அவர் பாடிய பாட்டல் தான். அடுத்தது வந்து பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா, அங்கு கிறுக்கில் உளர்மொழி பொறுப்பையடா. இப்போ வந்து பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா அப்படின்னு பாடினது யாருன்னு கேட்டோம்னா பாரதி த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது கையில் கம்பன் கவியுண்டு கலசம் நிறைய மது உண்டு அப்படின்னு சொன்னவரும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மங்கையரார் பிறத்தற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, இது உண்டு. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதித்தது கன்று குட்டி. இது வந்து ஒரு எள்ளல் மாதிரி ஒரு நகைச்சுவையான பாடலாக வரும். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படின்றது நகைச்சுவையான ஒரு பாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளத்தில் உள்ளது கவிதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்தம் ரத்தம் நிறமடா, எவர் விழிக்கும் உவர்ப்பே இயற்கை குணமடா இப்படின்ற ஒரு வரியும் உண்டு. எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்தம் நிறமப்பா, எவர் விழிக்கும் உவர்ப்பே இயற்கை குணமப்பா அப்படின்றதும் அவர் கொடுத்த கவிகள். இப்போ இவரை பற்றின புகழுரைகள், இவருடைய புகழுரைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1940ல் வந்து 1940ல் என்ன பண்ணாங்க அப்படின்னா கவிமணின்ற பட்டம் பெற்றார். கவிமணி அப்படின்ற பட்டம் பெற்றார். தேசிக விநாயகத்தின் கவி பெருமை அப்படின்றது என்ன அப்படின்னா தினமும் கேட்பது என் செவி பெருமை. நாமக்கல் கவிஞர் தேசிக விநாயகம் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா தேசிக விநாயகத்தின் கவி பெருமை வந்து தினமும் கேட்பது என் செவி பெருமை அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா நாமக்கல் கவிஞர். கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டுதல்லை, படிக்க தெரிந்த எவரும் பொருள் கொள்ள எளிய நடைபுரியும். இப்போ வந்து பண்டிதமணி இவரது வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணியோட கவிதைகளை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்ற அவசியம், பண்டிதராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றது TK Shanmugam. அவர் படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும், அவர்த படித்தாலே புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறது தான். 1940ல் வந்து இவருக்கு கவிமணின்ற பட்டம் கொடுத்துருப்பாங்க. தேசிக விநாயகத்தின் கவிப்பெருமை தினமும் கேட்பது என் செவிக்கு பெருமை அப்படின்னு சொன்னது யாருன்னா நாமக்கல் கவிஞர். இப்போ வந்து இவர் வந்து ஒரு ஷார்ட்டாக கிறிஸ்பா தேசிக விநாயகம் பிள்ளை பண்ணால் இவர் தேரூரில் பிறந்தார். எந்த ஊர்னா நாகர்கோவில் இல்லைங்களா? ஆமாம், நாகர்கோவில் தேரூர். ஆசிரியர் வந்து சாந்தலிங்க தம்பிரான். அப்புறம் வந்து இவருக்கு வேற என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்தார். இப்போ 1940ல் வந்து இவருக்கு கவிமணின்ற பட்டம் கொடுத்தாங்க. அப்புறம் இவருக்கு வந்து TK Shanmugam அப்படின்றதும் என்னன்னா கவிமணி கவிதை வந்து நம்ம படித்து புரிந்து கொள்ளணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் வந்து பண்டிதராக வேண்டுன்ற அவசியம் இல்லை, நீங்கள் சாதாரணமாக படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலே போதும் அப்படின்றது. கேட்பது என் செவி பெருமை. இன்னொன்று தேசிக விநாயகத்தின் கவி பெருமை வந்து அதை கேட்ப தெரிந்தது என் செவி பெருமை அப்படின்னு கூறுறது சொன்னவர் யாரு அப்படின்னா நாமக்கல் கவிஞர். இவருக்கு வந்து 1940ல் வந்து கவிமணின்ற பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இவருடைய சில குறிப்புகள், மேலுரைகள் எல்லாமே ரொம்ப படிச்சுக்கலாம். இப்போ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்றதுல இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட் எல்லாமே பார்த்தோம். 1905ல் வந்து நம்ம பாரதியார் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா சக்கரவர்த்தினி அப்படின்ற இதழை தொடங்கி இருப்பார்னு படித்தோம். கரெக்டுங்களா?
1905 சக்கரவர்த்தினி என்ற இதழை தொடங்கினார். இப்படி அப்பப்போ நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஞாபகம் வரும். அவர் பிறந்த வருடம் அப்படின்னு பார்த்தோம்னா 11/12 11/12/1882. அதே மாதிரி இறந்தது வந்து 11/9 செப்டம்பர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு செப்டம்பர் ரிலேட்டிவாக இருக்கும். பிறந்த தேதி வந்து பாரதியாருக்கு ஒன்றா இருக்கும், பாரதிதாசனுக்கு மாதம் ஒன்றா இருக்கும். ஏப்ரல் மாதம் தான் பிறப்பும் இறப்புமாகவே இருக்கும் அவருக்கு. 29, 21 அவ்வளோதான் வித்தியாசம். இவர் 39 ஆண்டுகள் 73 ஆண்டு உயிரோடு இருந்திருப்பார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை 78 ஆண்டு. அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. பட் முக்கியமான விஷயங்கள் நம்ம ஒரு கம்பேரிட்டிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 3-4 பேரை மேட்ச் பண்ணையில ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அப்படின்றது இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா ராமலிங்கம் பிள்ளை. இவங்க அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். வரிசையாக என்னென்ன இருக்குது அப்படின்றதை பார்ப்போம். இவருடைய வேங்கடராம பிள்ளை, அம்மணி அம்மாள் அப்படின்றது தான் இவங்க அம்மா அப்பா பேர். இவருக்கு வளர்ப்பு தாய் வந்தாங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னா பத்தூலா பிபி என்ற முகமதிய பெண் தான் அவரை வளர்த்து வந்தாங்க. அவருடைய வளர்ப்பு தாய் யாரு அப்படின்னா ஃபத்துலா பிபி. இவருடைய ஊர் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் தான் இவருடைய சொந்த ஊர். வாழ்நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 19/10/1888 24/8/1972 72. So he has been living டோட்டலாக அவருடைய ஆயுட்காலம் அப்படின்னா 84 வயது வரை வாழ்ந்திருக்காருப்பா இவர். 19/10 24/8 8 இது 1888ன்னு வச்சுக்கலாம். நாமக்கல் கவிஞர் 1882 வந்து நம்ம இவர். அதுக்கப்புறம் வந்து பாரதியார். தேசிக விநாயகம் பிள்ளை 1876ல் வா இருந்திருக்காரு. 1876 தேசிக விநாயகம் பிள்ளை வந்து பாரதிக்கு முன்னாடியே பிறந்தவர் தான். தேசிக விநாயகம் பிள்ளை தான் பாரதியாருக்கு முன்னமே பிறந்திருக்கார். 1882, 1876, இவர் 1888. ரைட்டு. பாரதியார் எந்த ஆண்டு பிறந்திருக்கார்? பாரதிதாசன் பிறந்த ஆண்டு 1891. So 1876, 1882, 1880, 1891 அப்படி எடுத்துக்கலாம். நாலு பேர்லேயுமே ஒரு ஆர்டர் சீக்வன்ஸ் நம்ம கொண்டு வந்துடலாம். அப்புறம் 1972ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்திருக்கிறார். அப்புறம் இவர் முதன் முதலாக வரைந்த படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய படம் தான். இது அதி முக்கியமாக கேட்டிருக்கிறாங்க. நிறைய தடவை பரீட்சை நம்மளுடைய எக்ஸாமில் வந்து தமிழ் இது பொதுத்தமிழில் வந்து நாமக்கல் கவிஞர் வரைந்த படம் எது அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படின்றது நிறைய தடவை கேட்கப்பட்ட கேள்விதான். அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னன் வந்து பாரத மாதா முடிசூடுவது போல பட்டம் வரைந்து தங்கப்பதக்கம் பெற்றார். ஸோ இவர் வந்து நாமக்கல் கவிஞர் வந்து ஜார்ஜ் ஐந்தாம், ஃபிஃப்த் ஜார்ஜ் ஃபைவ், அந்த கிங் ஜார்ஜ் ஃபைவ்க்கு வந்து பாரத மாதா வந்து முடிசூட்டுவது போல பட்டம் வரைந்து அவங்களுக்கு ஃபேவராக வரைஞ்சு கொடுத்தா பதக்கம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு போய் நம்ம பாரத மாதா வந்து வரைஞ்சு கொடுக்க பட்டம் சூடுற மாதிரி பதக்கம் பட்டம் கொடுக்குற மாதிரி வரைஞ்சதுனால அவருக்கு அவங்க வந்து பதவி கொடுத்தாங்க. தமிழ் இதயம், சங்கொலி, தமிழ் தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், அடுத்தது வந்து தேமதுர தமிழோசை இதெல்லாம் வந்து இவருடைய நூல்கள். இதெல்லாம் வந்து இவருடைய கவிதை நூல்கள்னு சொல்லலாம். என்னென்ன அப்படின்னா தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ் தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, கவிதை நூல்கள். இது எல்லாமே வந்து இவருடைய கவிதை நூல்கள். அவனும் அவளும் அப்படின்றது காவியம். அவனும் அவளும் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவியம். மலைக்கள்ளன் அப்படின்றது என்ன அப்படின்னா மர்ம நாவல். மலைக்கள்ளன் அப்படின்றது மர்ம நாவல். இதை வந்து திரைப்படமாக இயற்றியிருக்காங்க. மலைக்கள்ளன் அப்படின்னா மர்ம நாவல். அது வந்து என்னவா இயற்றியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திரைப்படமாக்கப்பட்டது. அடுத்தது என்ன அப்படின்னா இலக்கண இன்பம் அப்படின்றது கட்டுரை. இலக்கண இன்பம் அப்படின்றது கட்டுரை. என் கதை, என் கதை அப்படின்றது வந்து தன் வரலாற்று நூல். என் கதைன்றது வரலாற்று நூல். கோவிந்தராச ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் வந்து லோகமித்ரன். கோவிந்தராச ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் வந்து லோகமித்ரன். நமக்கு ஏற்கனவே தெரியும் சுதேசி மித்ரன். சுதேசி மித்ரன் அப்படின்றது வந்து துணை ஆசிரியராக வந்து பாரதியார் வந்து பணியாற்றியிருப்பார். இப்போ நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். நாமக்கல் கவிஞர் வந்து இதெல்லாம் அவருடைய இது சிறப்புகள் என்னென்ன நம்ம பார்த்துட்டோம். இப்போ இவருடைய காந்திய கவிஞர்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ராஜாஜியோட முதல் அரசவை கவிஞர். இவர் தான் வந்து நம்மளுடைய 1942 வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய இதில் வந்து சட்டமன்றத்தில் முதல் அரசவை கவிஞராக இவர் தான் இருந்தார். இவருக்கு வந்து நிறைய இது உண்டு. காந்திய கவிஞர் அப்படின்னா இவர் வந்து ரொம்ப மிடுக்கா இருப்பார். கத்தி இன்றி ரத்தம் இன்றி இவருடைய பாடல்கள் எல்லாமே வந்து விடுதலை உணர்வை ஊட்டக்கூடியதா இருக்கும். பாரதிக்கு பின் அந்த மாதிரி பாடியவர் இவருன்னு கூட சொல்லலாம். கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படின்னு சொல்லி அவர் பாடுவார். காந்தி என்ற சாந்த மூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி மாந்தருக்குள் தீமை கொன்று வாய்ந்த தெய்வ மார்க்கமே அப்படின்னு சொல்றாரு. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அவன் அன்பே அவனது வழியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. ஆனால் இவரும் அறநெறி வழியே தான் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவர் வந்து காந்தியோட பிரின்சிபல்ஸை நிறைய ஃபாலோ பண்ணுவார். அதனால தான் இவர் காந்திய கவிஞர். ஆனால் பாடல்களில் வந்து ரொம்ப விடுதலை உணர்வு ஊட்டக்கூடியதாக இருக்கும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாமக்கல் கவிஞரை பற்றி நம்ம பார்த்தாச்சு. அவங்களுடைய வளர்ப்பு தாய் யார், அம்மா அப்பா யார், அப்புறம் அவருடைய பிறப்பு எத்தனை வருடங்கள் வந்து அவர் இருந்தார் அப்படின்றது. பிறப்பு பதுலா பிபி, வாழ்நாள் எத்தனை என்ன 1910 1 1888 பிறந்துட்டு 24/8/1972 ஆண்டு வந்து இறப்பார். அப்புறம் இவருடைய நூல்களில் வந்து கவிதை நூல் எது, அவனும் அவளும் அப்படின்றது காவியம், மலைக்கள்ளன் அப்படின்றது வந்து ஒரு மர்ம நாவல், அது வந்து திரைப்படமாக்கப்பட்டது. இலக்கிய இன்பம் அப்படின்றது கட்டுரை, இலக்கிய இன்பம் அப்படின்றது கட்டுரை. என் கதை அப்படின்றது தன் வரலாற்று நூல். கோவிந்தராச ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் வந்து லோகமித்ரன். லோகமித்ரன் வந்து யாரோடைய சேர்ந்து நடத்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தராச ஐயங்கார். இப்போ நம்ம சிலபஸில் உள்ள ஃபர்ஸ்ட் டாபிக் கவர் பண்ணியிருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. 4 பேர் அதில் இருப்பாங்க. அவங்க 4 பேரையுமே நம்ம கவர் பண்ணியாச்சு. இனி அடுத்தடுத்த டாப்பிக்கில் வரப்போகிறவங்களெல்லாம் நம்ம அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.